வணக்கம். தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். பேரிச்சம்பழத்தில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருப்பது அனைவருக்குமே தெரியும். அத்தகைய பேரிச்சம்பழத்தை மருத்துவ குணங்கள் நிறைந்த தேனுடன் கலந்து சாப்பிட்டால் எவ்வளவு நன்மை கிடைக்கும் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். ஒரு கண்ணாடி பாட்டிலில் விதையில்லா பேரிச்சம்பழத்தை போட்டு பேரிச்சம்பழம் மூழ்கும் அளவு தேன் ஊற்றி மூடி வைத்து 3 நாட்கள் கழித்து சாப்பிட வேண்டும். தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழத்தை தினமும் காலை மற்றும் மாலையில் என ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலினுள் மாற்றம் ஏற்பட்டிருப்பதை காண்பீர்கள். பேரிச்சம்பழத்தை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் இரத்த நாளங்களில் உள்ள அடைப்புகள் நீக்கப்பட்டு உடலினுள் இரத்த ஓட்டம் ஆரோக்கியமான அளவில் இருக்கும். பேரிச்சம்பழத்தில் இரும்புச்சத்து அதிக அளவு உள்ளது. இந்த பேரிச்சம்பழத்தை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் உடலில் இரத்தத்தின் அளவு அதிகரித்து இரத்த சோகையிலிருந்து விரைவில் விடுபடலாம். குடல் இயக்கம் பிரச்சனையால் அதிகம் அவஸ்தைப்படுபவர்கள் தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவதன் மூலம் மலச்சிக்கல் நீங்கி குடல் இயக்கம் சீராக்கப்படும். முக்கியமாக இதனால் குடல் புற்றுநோய் வரும் அபாயம் தடுக்கப்படும். உடல் எடையை குறைக்க நினைப்போர் பேரிச்சம்பழத்தை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் அடிக்கடி பசி எடுப்பது தடுக்கப்பட்டு உடல் எடையை வேகமாக குறைக்கலாம். தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழம் இதய செயல்பாட்டை ஆரோக்கியமாக வைத்து இதய நோயின் அபாயத்தை குறைக்கும். எப்படியெனில் இதில் உள்ள பீட்டா டி குளுக்கான் உடலில் கொலஸ்ட்ரால் உறிஞ்சும் அளவு குறைந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனையால் இதய நோய் வருவது தடுக்கப்படும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.